இந்த வழுக்கு மரம் ஏறுதல் போன்றுதான் ஒரு சஞ்சிகையை உற்பத்தி செய்து அந்த சஞ்சிகையை பிரசவிக்கின்றது. இந்த சஞ்சிகை உங்கள் முன் பிரசன்னமாக இருக்கிறது என்றால் இது ஒரு வழுக்கு மரம், அதாவது கிறிஸ் மரம் ஏறுவது போன்ற ஒரு செயற்பாடு. வழுக்கு மரம் ஏறும் செயற்பாடை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். 5 நபர்கள் இருப்பார்கள். அந்த மரத்திலே கிறிஸ் பூசப்பட்டிருக்கும். ஒருவருக்கொருவர் உதவி செய்தால்தான் அந்த மரத்தின் மேலே ஏறி வரலாம். 5 பேர் இருக்கின்ற வேளையிலே 4 பேர் ஒருவருடைய தோளுக்கு மேலுக்கு மேல் மேலே மேலே படிப்படியாக உயர்ந்து நிற்பார். மேலே நிற்கின்ற அந்த 4 நபர்களையும் இந்த கீழே நிற்கின்ற அந்த ஒரு நபர் தாங்கி நிற்பார். அவ்வாறுதான் இந்த சஞ்சிகை. இந்த சஞ்சிகை முத்தமிழ் சங்கத்தினூடாக இரண்டாவது சஞ்சிகையாக வெளிவந்தாலும் இது பலருடைய உழைப்பும் பலருடைய வியர்வையும் கலந்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த முத்தமிழ் சங்கத்தை நிறுவி அதனூடாக தமிழ் சார்ந்த செயற்பாடுகளை செய்து வருகின்ற ரஜிதா ஹரிச்சந்திரன் அவர்கள் சார்ந்த குழுவினருக்கு இந்த இடத்திலே எனது நன்றியை மீண்டும் மீண்டும் எவ்வளவு பெரிய ஒரு கவித்துவம் மிக்க கவிஞர் என்று. பாரதியாருக்கு ஒரு ஆசை இருந்தது. தான் பாடிய கவிதைகள் முழுவதையும் தொகுத்து முழு நூலாக வெளியிட வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்தார். பலரிடம் உதவிகளை கேட்டார். இறுதியிலே அந்த முயற்சி கைகூடாமலே அந்த கவித்துவம் மிக்க பாரதி இறந்து போனான். இறந்த பின்னர் சில ஆண்டுகளுக்கு பின்னர் அவனுடைய முழு கவிதைகளும் தொகுக்கப்பட்டு இந்தியாவினுடைய தேச உடைமையாக்கப்பட்டு இன்று மூலை முடுக்கெங்கும் பாரதியாருடைய கவிகள் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. இதற்குரிய காரணம் என்ன? நாங்கள் எப்பொழுதுமே எதிர்மறையான சிந்தனைகளை எங்களுடைய உள்ளத்திலே விதைக்கக்கூடாது. நாங்கள் வாழுகின்ற போது அந்த சிந்தனை நிறைவேறாவிடினும் இறந்த பின்னராவது அந்த சிந்தனை நிறைவேறும் என்ற தத்துவத்தை வெளிக்காட்டுகின்றது.